பிரான்சில் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் பல சிறப்பு மருத்துவ ஆலோசனை கட்டணங்கள் உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தோல் மருத்துவர்கள் மற்றும் மகளிர் மருத்துவ நிபுணர்கள் உட்பட பல சேவைகளின் கட்டணங்கள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதம் முதலாம் தொகுப்பு அதிகரிப்புகளை தொடர்ந்து பல கட்டணங்கள் அதிகரித்தன. ஜூலை மாதத்தில் கூடுதல் உயர்வுகள் ஏற்பட உள்ளன. எனினும் டிசம்பரில் அதிகரித்த அனைத்து கட்டணங்களும் மீண்டும் அதிகரிக்காது. ஒரு மருத்துவரை பார்ப்பது முப்பது யூரோவாக நிர்ணயிக்கப்படும். நியமனங்களுக்கான விலை குறித்து சுகாதார நிபுணர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே பல ஆண்டுகளாக நடந்த விவாதத்திற்கு பிறகு இது அதிகரிப்பு வந்துள்ளது. அரச காப்பீட்டு நிறுவனத்தின் திருப்பிச் செலுத்தும் விகிதங்கள் எழுபது சதவீதமாகவே உள்ளன. விலை மாற்றங்கள் அரசாங்கத்திற்கு அதிகரித்த செலவை குறிக்கின்றன. அதற்கமைய இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான குழந்தை மருத்துவரை பார்ப்பதற்கான கட்டணம் முப்பத்தொன்பது யூரோவிலிருந்து நாற்பது யூரோவாக அதிகரிக்கின்றன. மனநல மருத்துவர், நரம்பியல் நிபுணர் அல்லது நரம்பியல் நிபுணருக்கான கட்டணம் ஐம்பத்து ஐந்து யூரோவிலிருந்து ஐம்பத்தேழு யூரோவாக அதிகரிக்கின்றன. மகப்பேறு மருத்துவருக்கான கட்டணம் முப்பத்தி ஏழு யூரோவிலிருந்து நாற்பத்தி இரண்டு யூரோவாக அதிகரிக்கின்றன. முதியோர் மருத்துவரின் கட்டணம் முப்பத்தேழு யூரோவிலிருந்து நாற்பத்தி இரண்டு யூரோவாக அதிகரிக்கின்றன. தோல் மருத்துதலுக்கான கட்டணம் ஐம்பத்து நான்கு யூரோவிலிருந்து அறுபது யூரோவாக அதிகரிக்கின்றன.